இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்தர்கள் வருகின்ற நேரம் எங்களிடத்தில் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வருகின்ற போது அல்லாஹு தஆலா எங்களை பார்த்து சொல்ல போகின்றான், யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா. எல்லா நிலைகளிலும் கஷ்டங்கள், துன்பங்கள், வலிகள், வருத்தங்கள், நஷ்டம், கடன், சுமை, நோய், இவ்வளோ கஷ்டங்களோடும் அல்லாஹ் அல்லாஹ் என்று வாழ்ந்த அமைதியான உள்ளமே என்று அல்லாஹு தஆலா ஒரு நாள் எங்களை பார்த்து அழைக்கப் போகின்றான். அமைதி பெற்ற உள்ளமே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மர்திய்யா. பட்ட கஷ்டங்கள் போதும் ஆத்மாவே, நீ முகம் கொடுத்த சிரமங்கள் கஷ்டங்கள் போதும். அழுது அழுது உன்னுடைய கண்களிலே கண்ணீர் இல்லையா? உன்னுடைய கண்கள் காய்ந்து விட்டதா? எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தொழுது அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடினாயே, அமைதி அடைந்த உள்ளமே, இர்ஜிஇ திரும்பிவிடு, இலா ரப்பிகி உண்ட ரப்பின் பக்கமாக, ராதியத்தம் மர்தியா, நான் உன்னை பொருந்திக் கொண்டேன், நீயும் என்னை பொருந்திக் கொண்ட நிலையில் என்னை வந்து சேரு. ஃபதுஹுலி ஃபீ இபாதி என்ற நல்ல ஆத்மாக்களோடு, என்ன நல்ல அடியார்களோடு நீயும் சேர்ந்து கொள். வதுஹுலி ஜன்னதி, அங்கேதான் நீ வாழ வேண்டிய உயர்ந்த சொர்க்கம் இருக்கிறது. இதற்கு பிறகு உனக்கு கஷ்டங்கள் இல்லை, இதற்கு பிறகு உனக்கு துன்ப துயரங்கள் இல்லை, இதற்கு பிறகு எந்த நோயும் இல்லை உனக்கு. எல்லாம் துனியாவுடைய வாழ்க்கையோடு முடிந்து விட்டது. அமைதியான உள்ளமே, பண்படைந்த உள்ளமே, என்னின் பக்கமாக நீ வந்து சேர்ந்து விடு என்று அல்லாஹு தஆலா ஒரு நேரத்தில் எங்களை பார்த்து சொல்ல இருக்கின்றான். அமைதியடைந்த, பொருந்தி கொண்ட, அல்லாஹ் எம்மை பொருந்தி கொண்ட அந்த நல்ல ஆத்மாவாக அந்த ரஹ்மானை ரப்பை நாம் அனைவரும் சந்திப்பதற்கு இந்த ஹயாத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்வோமாக. அதற்கெல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக.